உங்களுடைய மாத சம்பளம் வெறும் 30,000 ரூபாய் தான். இந்த 30,000 ரூபாயை நான் எப்படி திட்டமிடணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் உங்களுடைய சம்பளத்தை வந்து மூணாக நம்ம பிரிக்கணும். ஒன்று 50%, 20%, 30%, இப்படி மூணாக நம்ம பிரிக்கணும். இப்போ நீடுன்றது வந்து நம்மளுடைய தேவைகள், அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அந்த தேவைகளுக்கு வந்து நம்ம 50% நம்முடைய மாத சம்பளத்திலேருந்து ஒதுக்கலாம். அதே மாதிரி வாண்டுன்றது வந்து நம்மளுடைய விருப்பம். நமக்கும் சில ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை வந்து நம்ம நிறைவேற்றிக் கொள்வதற்கு நம்ம 20% ஒதுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரையில் 30% நம்ம ஒதுக்கணும். நீண்ட கால முதலீடு அப்படின்றது நிச்சயமாக நமக்கு வந்து நம்முடைய பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவும். அப்போ 30% அப்படின்றது நம்மளுடைய மந்த்லி சேலரிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்காக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ 30,000 சம்பளம் வாங்கக்கூடியவர் எப்படி அவருடைய நீடு, வாண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிரிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 30,000 சம்பளம் வாங்கக்கூடியவர் அவருடைய தேவைக்கு வந்து 15,000 ஒதுக்கணும். 15,000 அப்படின்றது 30,000த்தில் 50% நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 15,000, 15,000 வந்து அவருடைய தேவைக்காக ஒதுக்கணும். இப்போ அவருடைய தேவைகள்னு என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ரெண்ட், அவருடைய வீட்டு வாடகை அப்படின்றது அவருடைய முக்கியமான ஒரு தேவையாக இருக்கும். அதை அவர் நிச்சயமாக வந்து கட்டியே ஆகணும் அப்படின்றது. ஸோ அதனால் வந்து அவர் வந்து 7,000 அதுக்காக ஒதுக்கலாம். அதே மாதிரி ஃபுட் அண்ட் க்ராசரிஸ் அவர் வந்து 3,500 ரூபா வரையும் ஒதுக்கலாம். இபி பில், வைஃபை ரீசார்ஜு, ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன் அவர் ஏதாவது எடுத்திருந்தாரு அப்படின்னா அது எல்லாமே வந்து 1,500 ரூபாய்க்குள்ளே வர்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். குறிப்பாக வந்து இபியை பொறுத்தவரையில் வந்து அவர் 30,000 சம்பளம் வாங்கக்கூடியவராக இருந்தார் அப்படின்னா எலக்ட்ரானிக் வுட்ஸ் வந்து அவர் பயன்படுத்தக்கூடியது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து அவருடைய எலக்ட்ரிசிட்டி பில் அப்படின்றது 700 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாமே வந்து நம்ம 1,500 ரூபாய்க்குள்ளே முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது பெரிய அளவில் உதவியாக இருக்கும். க்ளோத்ஸுக்கு வந்து நீங்கள் 1,500 ரூபா வரையும் ஒதுக்கலாம். பொதுவாக ஒரு ப்ரொஃபஷனில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க வந்து அந்த ப்ரொஃபஷனில் க்ளோத்ஸ் எல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்ப்பாங்க. நம்ம என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்றத ஒரு மெசேஜை கம்யூனிகேட் பண்ணும். அது வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது மந்த்லி நீங்கள் வந்து 1500க்கு ட்ரெஸ் வாங்கணுன்ற அர்த்தம் கிடையாது. நீங்கள் ஓரளவு நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ட்ரெஸ் இருக்குது, இனஃபான ட்ரெஸ்ஸஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு நீடுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ட்ராவலுக்கு வந்து நீங்கள் 1500 வரையும் 1500 ரூபா வரையும் நீங்கள் ஒதுக்கலாம். இது எல்லாமே நீடு கேட்டகரியில் வரும். 15,000 சம்பளம் வாங்கக்கூடியவங்க இப்படி தான் பிளான் பண்ணணும். இப்படி பிளான் பண்ணால் அவங்களுக்கு வந்து பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அது இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். இப்போ அதே மாதிரி வந்து வாண்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய விருப்பம். இப்போ இந்த விருப்பத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னோம் 20% வந்து நம்ம ஒதுக்கணும் அப்படின்னு. 30,000த்தில் 20% நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6,000 ரூபா வரும். இப்போ இந்த 6,000 ரூபாய் நம்ம எப்படி பிளான் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பைக்கில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு பைக் வந்து நம்ம வந்து பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். இப்போ 2,000 ரூபா வரையும் அதுக்கு ஒதுக்கலாம். பைக் மட்டும் இல்லாமல் வந்து நம்மளுடைய ஃபோன், இஎம்ஐஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாமே வந்து அந்த 2,000 ரூபாய்க்குள்ளே நம்ம சுருக்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ க்ளோத்திங் வந்து 1500 நம்ம வந்து ஒதுக்கியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து க்ளோத்ஸ் வாங்க போகிறது கிடையாது, ட்ரெஸ்ஸஸ் வாங்க போகிறது கிடையாது. அப்போ அந்த பணம் மீதி இருந்தது அப்படின்னா நம்மளுடைய இஎம்ஐ இல்லை வந்து ஏதாவது நம்ம ஃபோன் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், இல்லை வேறு ஏதாவது பொருட்கள் இஎம்ஐயில் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதில் நம்ம காம்பன்சேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாண்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய விருப்பம் என்னவா இருக்கும்னா வெக்கேஷன் எங்கேயாவது போகணும் அப்படின்றது இருக்கும். அப்போ அந்த வெக்கேஷனுக்கு வந்து 2000 வந்து மந்த்லி நம்ம வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம், நம்ம தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெக்கேஷன்றது வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம போக போகிறது கிடையாது. இயர்லி ஒன்ஸ் போவோம், இல்லை 6 மந்த்ஸ் ஒன்ஸ் போவோம் அப்படின்னா இப்போ இந்த 2000 2000 மாதம் மாதம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிறது வந்து அது உங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி மாதத்தில் வந்து ஒரு நாள் இல்லை 2 நாள் வந்து நம்ம வெளியே போய் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் மாதம் மாதம் எடுத்து வச்சிங்க அப்படின்னா மேபி ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஒன்ஸ் இன் எ மந்த் நீங்கள் வெளியே போகிறதுக்கு இந்த 1000 ருபீஸ் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி 3000ன்றது இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சுட்டு அதுக்கு பிறகு ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி மூணாவது கேட்டகரி பார்த்தோம் அப்படின்னா investments. இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தவரையில் நம்ம வந்து நம்மளுடைய சேலரியிலேருந்து 30% எடுத்து வைக்கணும் அப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம வாங்கியிருக்கக்கூடிய மந்த்லி சேலரின்றது 30,000 தான் இருக்குது அப்படின்னா நம்முடைய 30% அப்படின்னு பார்க்கும்போது 9,000 நம்மகிட்ட இருக்கும். இந்த 9,000 நம்ம எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து 5,000 ரூபா வந்து முதலீடு பண்ணலாம். எமர்ஜென்சி ஃபண்டாக வந்து நம்ம ஒரு 1,000 ரூபா வந்து முதலீடு பண்ணலாம். ஹெல்த் insurance வந்து ஒரு 2,000 நம்ம வந்து அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒதுக்கலாம். டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்தவரையில் ஒரு 1,000 ரூபா ஒதுக்கலாம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்தவரையில் 5,000 வரையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 2 மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து டைரக்ட், ரெகுலர் மெத்தட் இருக்குது. டைரக்ட் மெத்தடில் வந்து நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து லாங் டேர்மில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லை வந்து யாராவது ஒரு அட்வைசர்ஸை கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து 1000 ருபீஸ் நம்ம ஆல்ரெடி ஒதுக்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நம்ம வந்து ஆர்டியாக போடலாம், இல்லை வந்து நம்ம லிக்விட் ஃபண்டில் போடலாம். லிக்விட் ஃபண்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து ஒரு 1 வீக் கழித்து நீங்கள் வந்து பணத்தை எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். ஹெல்த் insurance நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2,000 ரூபா வரையும் நீங்கள் அதுக்குன்னு ஒதுக்கி வைக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 12,000, இப்போ 2,000 ஒரு மாதத்துக்கு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா நீங்கள் ஒதுக்கியிருப்பீங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஹெல்த் insurance பிளான் வந்து நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் எடுக்கலாம். டேர்ம் insurance நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1000 ருபீஸ் நம்ம ஆல்ரெடி ஒதுக்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த டேர்ம் insurance அப்படின்றது வந்து 500 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ டேர்ம் insurance வந்து நீங்கள் 500 ருபீஸ்லேருந்தே உங்களுடைய ப்ரீமியம் வந்து பே பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு 25 லட்சம் வரையும் கவரேஜ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய டேர்ம் insurance கம்பெனிஸ் வந்து அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். 30,000 சம்பளம் வாங்குறதெல்லாம் சரி, நீடு, வாண்ட், investments எல்லாமே வந்து நீங்கள் எப்படி பிளான் பண்ணணுன்றது சொல்லிட்டீங்க. இப்போ சென்னை மாதிரியான இடத்துல வந்து 7,000 ரூபாய்க்கு யாருங்க வாடகைக்கு கொடுக்குறாங்கன்றது உங்களுடைய நியாயமான கேள்வியாக இருக்கும். இந்த கேள்வியும் சரியான கேள்வி தான். இப்போ நீங்கள் வந்து பேச்சுலராக இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளான் அப்படின்றது உங்களுக்கு பொருந்தும். இதுவே நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து பணம் தேவைப்படும். ஹவுஸ் ரெண்டை பொறுத்தவரையில் சென்னையில் வந்து 10,000லேருந்து 11,000 வரையும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மேனாக இருந்தீங்க அப்படின்னா. இப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஸ்பௌஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டோட இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு 15,000 மாதம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு வேலை அவங்க செய்யலாம். அந்த 15,000 வந்து நீங்கள் வந்து நீடு, வாண்ட், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லையும் நீங்கள் முதலீடு பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீடு கேட்டகரியில் வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5,000 நீங்கள் போட போகிறீங்க. அதே மாதிரி வாண்டில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 4,000 நீங்கள் போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு 6,000 வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஹவுஸ் ரெண்ட் வந்து 11,000ல் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃபுட் அண்ட் க்ராசரி வந்து அடிஷ்னலாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு 1,000 ருபீஸை வந்து ஃபுட் அண்ட் க்ராசரியில் வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கேட்டகரியில், நீட் கேட்டகரியில் நம்ம சொன்னோம் 5,000 வந்து நீங்கள் எடுத்து வச்சிடலாம். இப்போ 15,000 உங்களுடைய சம்பளம் அப்படின்னா 5,000 நீங்கள் எடுத்து நீட் கேட்டகரியில் போட்டுருவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து 7,000 ப்ளஸ் ஒரு 4,000 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11,000 ஆயிரும். அதே மாதிரி ஃபுட் அண்ட் க்ராசரி வந்து 3,500. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு 1,000 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய வரும். ஒரு 4,500ஆவது மந்த்லி உங்களுடைய ஃபுட் அண்ட் க்ராசரிஸ் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் 1,000 ருபீஸ் வந்து இங்கே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வான்ஸ் கேட்டகரியில் நம்ம 4,000 வந்து இன்க்ளூட் பண்ணுறோம். இப்போ இந்த 4,000 நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரெஸ்டாரண்ட்க்குலாம் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ 1,000 ருபீஸ் வந்து அடிஷ்னலாக நமக்கு தேவைப்படும். இப்போ 1,000 ருபீஸ் வந்து நம்ம இங்கே அடிஷ்னலாக ஆட் பண்ணலாம். நம்மகிட்ட வந்து 4,000 இருக்குது, இங்கே 1,000 போயிடுது. அதே மாதிரி வெக்கேஷன் போகும்போது 2,000 நம்ம ஆல்ரெடி சேவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1,000 பக்ஸ் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். அப்போ வந்து உங்களுக்கு 3,000ஆக மாறும். இப்போ மந்த்லி வந்து 3,000 நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். இயர்லி ஒன்ஸ் நீங்கள் வெக்கேஷன் போகிறதுக்கு பிளான் பண்ணலாம். அதே மாதிரி இஎம்ஐஸ்ன்றது நிச்சயமாக இருக்கும். ஒரு கப்புலாக நம்ம இருக்கும் பொழுது நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய விருப்பங்கள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கும். அப்போ விருப்பங்களை பார்க்கும்போது நிச்சயமாக இஎம்ஐ ஏதாவது இருக்கும். அப்போ அந்த இஎம்ஐக்கு வந்து அடிஷ்னலாக அந்த 2,000 வரையும் நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த 2,000 நம்ம சேர்க்கும்போது 4,000ஆக மாறிடும். இப்போ இந்த 4,000 நம்ம ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தவரையில் ஆல்ரெடி நம்ம வந்து 9,000 இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மள்ட்ட வந்து அடிஷ்னலாக 6,000 இருக்கும்போது அந்த 6,000ஐயும் நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா 15,000 வந்து மந்த்லி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், முதலீடு பண்ணுறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த 6,000 எப்படி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து 5,000 வரை இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இதை வந்து நம்ம ஸ்டெப் அப் பண்ணலாம். ஒரு 3,000 வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி எமர்ஜென்சி ஃபண்டை பொறுத்தவரையில் எமர்ஜென்சி ஃபண்டு ஆல்ரெடி 1,000 ருபீஸ் நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடிஷ்னலாக ஒரு 1,000 ருபீஸ் வந்து நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டாக எடுத்து வைக்கலாம். ஹெல்த் insurance வந்து ஆல்ரெடி 2,000 வந்து நம்ம பண்ணிகிட்ருப்போம். இப்போ அதில் ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா நம்ம 1,000 ருபீஸ் வரையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை வந்து எமர்ஜென்சி ஃபண்டே கூட வந்து நீங்கள் 2,000ஆக இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு சஜஷன்.
அது இல்லாமல் டேர்ம் insurance உம் நீங்கள் வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு வந்து நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். இப்படி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்மில் ஒரு 10 இயர்ஸில் வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தவரையில் எப்பயுமே வந்து நம்ம ஷார்ட் கோலோட அணுகாமல் ஒரு லாங் டேர்மாக நம்ம அணுகணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து ஒரு பெரிய பணம் பண்ணுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்வது அப்படின்றது ஒரு சிறந்த புத்திசாலித்தனமான முதலீட்டு நோக்கமாக இருக்க முடியாது. அதே நேரத்தில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பணம் வந்து நம்ம உறங்கக்கூடிய நேரத்தில் கூட நமக்காக அது வேலை செய்வதும் வளருவதும் அது நமக்கு ஒரு பொருளாதாரத்தை ஈட்டி தருவதும் ஒரு சிறந்த முதலீடு தத்துவமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை எல்லாராலையும் சேமிக்க முடியுமா, வளர்ச்சி அடைய முடியுமா, நம்மளும் பணக்காரராக முடியுமா அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். நிச்சயமாக நம்மளாலையும் பணக்காரராக முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு சிறந்த ஒரு பிளானிங் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக வேண்டும். அப்படி ஒரு சிறந்த பிளானிங் நமக்கு இருந்தது ஒவ்வொரு மாதமும் அப்படின்னா நம்மளாலையும் பணக்காரர் ஆக முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.